மையம், தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் மதுரை மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி உசிலம்பட்டி இணைந்து நடத்தக்கூடிய உசிலம்பட்டி சமுதாய பொருளாதார வளர்ச்சிக்கான கருத்தரங்கம் மற்றும் உசிலம்பட்டி வளர்ச்சிக்கு பொதுமக்களின் கோரிக்கைகள் தொகுப்பு வெளியீடு நிகழ்வு காலையிலிருந்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அஞ்சு நிமிஷத்தில் சொல்கிறதுங்கிற கொஞ்சம் கஷ்டமான காரியம். உண்மை உங்களை மாதிரி நானும் கல்வி பேராசிரியர் கூட மாணவரோட இணக்கமாக நிறையா தொடர்பில் இருக்கக்கூடிய ஆட்கள். இந்த மண்ணின் மைந்தர், அந்த ஒரு படத்தில் ஒரு பாட்டில் வரும், மண்ணை விட்டு மறந்தாலும் உன்னை விட்டு பிரியவில்லை மறையவில்லை, கண்ணை விட்டு மறைந்தாலும் கருத்தை விட்டு மறையவில்லை என்று. எனக்கு அந்த பாட்டு நினைவு தான் அங்கே வரும்போது வந்துச்சு. நான் உசிலம்பட்டி விட்டு போய் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு கரெக்டாக. தொண்ணூற்றி ஒம்போதில் இங்கேருந்து வெளியேறி போனாலும் கூட எங்கே போனாலுமே நான் மண்ணின் மைந்தன் உசிலம்பட்டின்னு தான் சொல்லுவேன், எந்த இடத்துல போனாலும் சரி. ஏன்னா தொலைக்காட்சியில் உசிலம்பட்டிங்கிற பேரோட விளம்பரம் வந்து முதல் நிறுவனம் எங்கள் நிறுவனம். அது பெருமையான ஒரு விஷயமா கருதுறேன். ஒரு தடவை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறப்போ ஒருத்தர் சண்டைக்கு வந்துட்டார், என்னையா கரகரம் முறுமுறு பெரிய பிஸ்கெட் அப்படின்னு சொல்லி உசிலம்பட்டின்னு சொல்லி உங்க பேரை கிளிங்க முடியும். இப்போ டிவியில் வந்து உசிலம்பட்டி விட்டுட்டா அப்படின்னாரு. திரும்ப தொலைக்காட்சிக்கு போனோம். தொலைக்காட்சியில் வரும்போது உசிலம்பட்டி சொல்ல அப்போ சொன்னேன், அப்பா நான் நகை கடை ஜவுளி கடையை வைக்கல, எல்லாரும் கடை தேடி வர்றதுக்கு உசிலம்பட்டியை பிரபலையப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊரை, ஏன்னா உசிலம்பட்டினாலே பெண் சிசு கொலைன்னு சொல்கிறேன், அப்படி இல்லை. எல்லா இடத்துலையும் மாடர்ன் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி அவன் வந்து ஸ்கேனில் போய் பார்த்துட்டு அவன் கருக்கலை கொண்டு போயிடுறான். எங்கள் ஊர் மக்கள் யதார்த்தமானவர்கள், அதுதான் வித்தியாசம் மொழியை மற்ற ஊரில் செய்யாத எங்கள் ஊரில் செய்கிறான்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி பல முறை டிவியில் என்னுடைய நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய பேட்டியில் இருக்கும். உசிலம்பட்டியை குறைச்சி மதிப்பிடாதீங்க, அந்த மாதிரி மக்கள் பார்க்க முடியாது. இது பெருமைக்கு சொல்லலை, எங்கே போனாலும் சொல்ல, எங்கள் மண் தங்கமான மண், பொன்னான மனம் படைத்தவர்கள். அது பொன்முத்துராமலிங்க தேவர் கல்லூரியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கே சொல்லுவாங்க எப்படியா கள்ளநாட்டுக்குள்ளே இருக்காம அங்கே போய் பழகி பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும் அவங்க எப்படி தங்கமான இல்லை அப்படின்னு. ஏன்னா வெளிப்பார்வை உசிலம்பட்டினாலே அங்கே வந்து பெண் சிசு கொலை, அந்த ஒரு நாளை கள்ளைங்க கள்ளைங்களை மாதிரி ஒரு உயிரை கொடுக்குறோம் பார்க்க முடியாது நட்பு வட்டாரத்தில். அந்த மாதிரி நான் பழகினால ஆத்மார்த்தமாக அனுபவிச்சார். இந்த ஊரில் இருந்து போகிறது நாங்கள் ரொம்ப ச சங்கடப்பட்டு தான் போனோம். இப்போ ஏதாவது வளர்ச்சிக்கான மாற்றங்கள் வர போகும்போது நம்ம வெளியே போகணும், வந்து ஊரை விட்டு வெளியே போகணும் நோக்கி நாங்கள் போகல. இந்த தேவர் கல்லூரி பக்கத்தில் ஒரு நாலு ஏக்கர் இடம் வாங்கி இங்கே ஃபேக்ட்ரி கட்டுறதுக்காக இடம்லாம் வாங்கி வச்சிருந்தோம். அப்புறம் அதுதான் இப்போ நம்ம கூட்டுறவுக்கு நம்ம சேதுராமன்ட்ட பிறகு நாங்கள் கிரயத்தை கொடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு. பக்கத்தில் நம்ம கல்லூரி பக்கத்தில் இடம் வாங்கி இங்கே நாங்கள் அங்கே பிஸ்கட் ஃபேக்ட்ரி வரதாக இருந்தது. இடமெல்லாம் வாங்கி போட்டிருந்தோம். வாங்கின இடத்த ஒரு காலகட்டத்தில் நம்ம விற்க வேண்டிய ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு தொழிலதிபராக அந்த உசிலம்பட்டி வளர்ச்சிக்கு நாங்கள் என்றைக்கும் அர்ப்பணிப்போடு வர்றதுக்கு காத்திருக்கிறோம். நம்ம ஊரை விட்டு அந்த முதல் தான் சொன்னேன், கண்ணை விட்டு மறைஞ்சாலும் கூட கருத்தை விட்டு மறையல, மண்ணை விட்டு போனாலும் கூட நாங்கள் இந்த ஊரை விட்டு போகலங்கிறதுல என்றைக்கும் நான் உறுதுணையாக இருப்பேங்கிற ஒரு உத்தரவாதத்தை உறுதியும் கொடுத்துக்கிறேன். ஏன்னா ஐயா மூக்கையா தேவருடைய மறைவப்ப நான் வெள்ளைச்சாமியார் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். ஒரு தொழில் வளரும்னு சொன்னால் அதை பின்தங்கிய பகுதியிலிருந்து மிகவும் பின்தங்கிய பகுதியாக இண்டஸ்ட்ரியலி பேக்வேர்டு ஏரியா அப்படின்ற இந்த உசிலம்பட்டியை இண்டஸ்ட்ரியலி மோஸ்ட் பேக்வேர்டு இந்தியா அப்படின்னு மோஸ்ட் பேக்வேர்டு ஏரியான்னு சொல்லி அண்ணன் வல்லரசு அவர்கள் சட்டமன்றத்தில் கோரிக்கையாக வச்சு, அப்போ நான் அந்த அரசியல் கட்சியில் இல்லை, எல்லா அரசியல் கட்சியிலையும் நல்ல விஷயம் நான் பாராட்டு, அடுத்தவங்களை தாக்கி பேசுறது எனக்கு வேலை இல்லை, அது அரசியல் இயக்கத்துக்குள்ளே இருக்கிற விஷயம். அப்போ கலைஞர் அவர்கள் உடனே அறிவிச்சாங்க, we got benefited.
அந்த பி- மிகவும் பின்தங்கிய தொழிற்சாலை அறிவிச்சனால நாங்கள் வந்து எங்களால் எக்ஸ்பான்ஷன் இல்லைன்னா நாங்கள் அன்னைக்கு இருந்த நிலைமை, நான் உசிலம்பட்டியில் இருக்கிற நாங்கள் ஒரு பதிமூணு நிறுவனத்தில் நான் அதாவது என்னை பற்றி சொல்கிறதுக்காக வரல, ஒரு வரலாறு எப்படி இருக்கணுங்கிறதுக்காக. I never talk about myself. நான் ஒரு செய்தியை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுவது மூலியம் அறிவுரை சொல்ல மாட்டேன், என்னை பற்றி நான் பெருசாக சொல்லிக்கணும்னு வர மாட்டேன். அப்போ அந்த ஸ்கீம் கொடுத்தனால என்னால் பெரிய லெவலில் வர முடிஞ்சது, சக்ஸஸ் ஆக முடிஞ்சதுங்கிற காரணம் அன்றைக்கி அந்த ஸ்கீம் வந்து மோஸ்ட் பேக்வேர்டு ஏரியா அப்படின்னு கொடுத்தனால உசிலம்பட்டியில் எங்கள் தொழிற்சாலை நாங்கள் புதுசாக இன்னொன்று உருவாக்கி அந்த வேலை வாய்ப்புகள் கொடுத்து கவர்மெண்ட் கொடுத்த சப்சிடியை வச்சு என்னால் விளம்பரத்துக்கு போக முடிஞ்சுச்சு. அந்த நேரம் நாங்கள் ஒரு விளம்பர படம் எடுக்கிற ரெண்டு லட்ச ரூபா, அது கிடைத்த பணம் அரசு பணம், என் பணம் இல்லை.
அதே மாதிரி ஐமார்க் கண்மார்க் மூணு ரெண்டு தான்.
ஆ, கண்மார்க்கூர நிறைய ஒரு பிராண்டிங்காக வந்தவங்க இல்லை.
பெருசும் ஐமார்க்.
இப்போ எங்களெல்லாம் தாண்டி இன்னொருத்தர் இருக்கார், ஒரு பெரிய எஜுகேஷனிஸ்ட் என்யூரா கேர், நம்ம தம்பி ராஜ்மோகன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பெருந்தொகை கொடுத்து ஒயிட்ல நம்ம மக்கள்லாம் கருப்பு பணத்தை பேசிக்கிருக்கோம். நம்ம ஆந்திராலேயோ வடக்கு போய் பொறுக்கு ஊத்து சாக்கு பையில் ரூபாயை கொண்டாந்து போட்டு இங்கே இடம் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வீடையும் கூட கொடுத்துட்டோம், ஒரு சூழல் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா பணம் வந்து தொழில் வளர்ச்சிக்கான விஷயமா இருக்கும்னே ஆடம்பரத்துக்கோ நம்முடைய ஒரு லக்ஸரி பாயிண்டாக இருக்கக்கூடாது. இந்த பணத்தை பூரா சம்பாதிச்சுட்டு வராங்க. நம்ம ஊர் மக்கள் இருக்கிற மாதிரி பணம் எங்கேயும் கிடையாது. தமிழ்ச்செல்வன் சொல்றார், வருமானம் எப்படி கிடைக்கிறது, சம்பாதிச்சு நம்ம ஊருக்கு செய்யணும். இப்போ எங்கள் சமுதாய மக்கள் இருக்காங்க, தென் மாவட்டத்தில் எந்த ஊரில் போய் இருந்தாலும் அவன் பிறந்த மண்ணில் வருஷம் வருஷம் கொடைக்கு வந்துடுறான். கொடை திருவிழா, கொடை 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 திருவிழான்னு சொல்லி கோயில் திருவிழாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி சரவணா ஸ்டோர்கார் ஊரில் எந்த வீட்டில் அடுப்பு கிடையாதுங்க. அந்த ஊரில் இருக்க முதியோர்களுக்கு பூரா சமையல் பண்ணி சாப்பாடு அவங்களே பொறுப்பேற்றுக்கிறாங்க. மூணு நேரம் சாப்பாடு வந்து அடுப்பு கிடையாது. ஏன்னா பெரியவங்களை விட்டுட்டு பையன் கூட இருக்க முடியுமா? அவனுக்கு வேலை கிடைக்கல, தொழில் கிடையாது. இல்லை அவன் கூட சரவணா ஸ்டோரை கொண்டாந்து அவங்க கிராமத்தில் வச்சு வியாபாரம் பண்ண முடியுமா? தமிழ் செல்வத்துக்கு நான் சொல்லக்கூடிய பதில் அது. தொழிற்சாலை நடத்தக்கூடாதுன்னு நடத்தலாம். எங்கெங்கே என்னென்ன சூழ்நிலை. அன்னைக்கு எங்கள் தாத்தன் பாட்டை ஆரம்பிச்சப்போ உசிலம்பட்டி என்னுடைய ஒவ்வொரு பேட்டிலையும் முதல் ஆரம்பம் அதான் இருக்கும். உசிலம்பட்டி மானம் பார்த்த கிராமம். ஆறு மாதம் மூணு மாதம் மழை மழை இருக்காது, எல்லாம் மழை மழை பெஞ்சாதான் விவசாயம் முடியும். அப்போ என்ன செய்வாங்க, ரொட்டி கண்ணை மூடிட்டு ரொட்டி கடை ரொட்டி கடையில் வேலை பார்க்குறானா கண்ணை மூடிட்டு பொண்ணை கொடுப்பாங்களாம். ஏன்னா விவசாய வேலை குறிப்பிட்டு தான் இருக்கும். அப்புறம் வேலை இல்லாமல் இருப்பேன். அப்போ வீட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு எப்படி சோறு போடுவேன், எப்படி இப்போ படிக்க வைக்க முடியும்? ரொட்டி கம்பெனியில் வேலை பார்க்குறானா கண்ணை மூடிட்டு பொண்ணை கொடுது. எங்கள் தாத்தா சொன்னது எனக்கு தெரியாது அந்த காலகட்டங்கள். நான் சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இருபத்தேழு முப்பத்தேழு அந்த காலம். நாங்கள் பிறக்க நான் பிறந்து அறுபத்தொன்று. ஸோ அப்படி ஒரு காலம் இருந்திருக்கு. ஆனால் மைக்ரேஷன் அப்படி தவிர்க்க முடியாது. எங்களுக்கு பூர்வீக உசிலம்பட்டியா இல்லை. எங்கள் பாட்டை வந்து சுரண்டையில் இருந்தார், முப்பாட்டை சுரண்டையிலேருந்து மைக்ரேட் ஆகி ஆண்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ ஆண்டி வீட்டில் போய் அந்த ஊரில் மொதல் முறைகாரன் எங்களுக்கு போட்டேன். ஏன்னா அந்த பக்கம் இருந்து மைக்ரேட் ஆகி எங்கள் சமுதாயம் போனதில் மொதல் குடும்பம் நாங்கள் போயிருக்கோம். அடுத்து எங்கள் எங்கள் ஐயப்பா எங்கள் அப்பா அப்பாவோட அப்பா காலத்தில் உசிலம்பட்டிக்கு வந்திருக்காரு. So it's nature. மைக்ரேஷனுங்கிறது தொழில் ரீதியில் விவசாயம் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே மாற்றங்கள். அன்றைக்கி படிச்ச மாதிரி அன்றைக்கி மாட்டு கலப்பை பிடிச்சி உழ முடியுதா? இன்றைக்கி டிராக்டருக்கு போயிட்டோம். So upgradation, updation, migration, everything is nature. அது வந்து இயற்கையினுடைய தன்மை.
ஆமாம்மா, எங்கள் அப்பா ரொம்ப கூலாக சொல்லிட்டார். முதல்ல காலேஜுக்கு அனுப்பும் போதே போடா ஜாலியாக போயிட்டு வந்து பிஸ்கட் கம்பெனிக்கு வரான்னார். சொல்லும் போதே ஒழுங்காக போய் நல்லா படித்து வந்தால் தாண்டா உனக்கு லைஃப் அப்படின்னா நமக்கு அந்த சீரியஸ்னஸ் வரும். ஜாலியாக காலேஜுக்கு போயிட்டு வா. இப்படி மேலே இங்கேயும் பார்த்தார். சர்டிஃபிகேட் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. போய் உட்காந்தோடனே இப்படி பார்த்தாரு. ஆமாம் செக்ரட்டரி சொன்னார் அப்படின்னு விஷயமெல்லாம் கேட்காம, என்ன பையன் இவ்வளோ முடி வச்சிருக்கேன் தலையில் அப்படின்ட்டு ஒன்றும் சொல்ல. எங்கள் தாத்தா ஐயா நாளைக்கு வரோம்னு வெளியே கூப்பிட்டு வந்தார். என்ன எப்பா கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னா, வாடா முடி நிறையா இருக்குன்றாரு, முதல்ல அதை ஒழுங்கு கொண்டு வரும்னாரு. அப்போல்லாம் இந்த மாதிரி சலூன் கிடையாது. நான் சொல்கிறது எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு. உசிலம்பட்டி கூப்பிட்டு வந்து எங்கள் குடிமகனை வர சொல்லி வீட்டுக்கு வர சொல்லிட்டு முடியை வெட்டிட்டு ரெண்டாம் நாள் கூப்பிட்டு போகிறார். ரெண்டாம் நாள் வாங்கினோடனே சர்டிஃபிகேட் பார்க்குறாரு. பார்த்துட்டு டிசியை பார்த்துட்டு, உசிலம்பட்டியா, ஏ அந்த ஊருக்காரன் மாதிரி ரவுடித்தனம் பண்ணுவானப்பா, உங்கள் ஊருக்காரெல்லாம் வச்சு நம்மளால் காலேஜ் நடத்த முடியாது அப்படின்ட்டு நீங்கள் போயிட்டு வாங்க நாளைக்கு யோசிச்சு சொல்கிறோம்ட்டார். என்னடா இன்னைக்கு ரிஜெக்ஷனா அப்படின்னா எங்கள் தாத்தா சொல்கிறார், இல்லை நாளைக்கு ஒரு நாள் கூப்பிட்டு போவேன், மூணு நாள் முடியலைன்னு சொன்னால் மூணாட்ட சொல்லி முச்சாமட்ட சொல்லி நான் வெள்ளச்சாமி காலேஜில் சேர்த்து விட்றேன்னாட்டார். மூணாம் நாள் அதே கதையாகி போச்சு, கொண்டு போய் இங்கே சேர்த்து விட்டாங்க. So I was rejected even as a student. I cannot be admitted in that college. நீ படிக்கிற கூட லாய்க்கல எங்கள் காலேஜில், நீ உசிலம்பட்டிக்காரன், நீ ரொம்ப பிலோ மார்க்கு இப்படி இருக்குன்னு சொல்லலாம். அதே காலேஜில் அவங்களோட நிறுவனருக்கு நூற்றாண்டு கொண்டாடினாங்க. அய்யனாருடைய நூற்றாண்டு மலர். அந்த மலரில் முதல்ல அணிந்துரை எழுதுவாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் முதல்ல நம்முடைய வேந்தர் யார்? கவர்னர். கவர்னருக்கு அடுத்து அதில் இருக்கிறது முதலமைச்சர். அதுக்கடுத்து இப்போ உயர்கல்வி பள்ளி கல்வியுடைய ஒரே அமைச்சர் தான் கல்வி அமைச்சர். நாலாவது யார் தெரியுமா அணிந்துரையில் இருந்தா? உங்கள் முன்னால் பேசிகிட்டு இருக்க இந்த மகேந்திரவேல்ட்ட வாங்கினாங்க. It is life. அதே கல்லூரியில் I was invited as a chief guest. அந்த கல்லூரியில் என்னையே ஒரு சிறப்பு விருந்தினர் அழைத்து கூப்பிட்டப்ப நான் இதே விஷயத்தை இதே மாதிரி ஷேர் பண்ணேன். Don't fed up. வாழ்க்கையில் இது கிடைக்கலன்னு இழந்துட்டோம்னு யோசிக்காதீங்க. அந்த செய்தி தான் நான் வந்து என் கருத்து. அந்த விஷயம் விஷயம் எதுக்குன்னு சொல்ல வந்தேன். செய்தி வந்து என்னென்னா, லைஃப்பில் don't fed up. நமக்கு இது கிடைக்கல, இப்படி தான் இருக்கமே, நம்ம லைஃப் சுச்சுவேஷன் இப்படி இருக்கே, நம்ம தாய் தகப்பன் படிக்கலையே, விவசாய குடும்பமாக இருக்குமே, கிராமத்தில் இருக்குமே அப்படின்ற யோசனை யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த எங்கே அனுமதிக்கப்படலையோ ஒரு மாணவராக மறுக்கப்பட்ட நான் ஒரு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு ஒரு அணிந்துரை, ஒரு முதலமைச்சர், ஒரு கவர்னர் எழுதுகிற ஒரு ஒரு சாவநீரில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதனால students, my humble suggestion to you, நான் அட்வைஸ் எல்லாம் பண்ணலை. வாழ்க்கையில் என்ன விஷயத்தை நாங்கள் மிஸ் பண்ணோம் அப்படிங்கிறது, ஏன்னா இந்த இவ்வளோலாம் இருந்தாலும் இவ்வளோ உயர வர முடியுதுன்னா கண்டிப்பாக all of you are better than me. என்னைய விட ஒரு poor student I cannot image. எல்லோரும் பிகாம் மூணு வருஷம் படிப்பாங்க, நான் அஞ்சு வருஷம் படித்தேன். ஆனால் படித்த அதே கல்லூரிக்கு I become as a secretary. Secretary மட்டும் ஆகலை, எனக்கு பாடம் நடத்துகிற மூணு ஆசிரியர்களை முதல்வர்னு சொல்லி ப்ரொமோஷன் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். The students will be promoted by the teacher. மாணவர்கள் ஆசிரியர்களால் ப்ரொமோட் பண்ணப்படக்கூடிய மாணவர் ஆசிரியர் ப்ரொமோட் பண்ணதான் வரலாறு இருக்காது. கடவுள் கொடுத்த பெரிய பாக்கியம், என்னுடைய மூன்று பேராசிரியர்களை முதல்வராக்கினேன். போய் செக்ரட்டரி உட்காந்தோடனே சிஸ்டத்தை மாற்றினேன். எட்டு டு ஒன்றை காலி பண்ணேன். ஒரு மணிக்கு முடிஞ்சாதானே எனக்கு சினிமா போகிற, ஏ நீங்களாம் லைஃப்பை ஜாலியாக்கி போட்டு எங்களை படுத்துறியானா? இல்லை, தப்பு எங்கே நடக்குது? ஸோ நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ எங்கே எந்தெந்த விஷயத்தில் நம்ம குறைபாடுகள் இருக்குது சரி பண்ணணும். எட்டு டு ஒன்று போயிடுறேன், ஒம்பது டு மூணு காலேஜ்லேருந்து மாற்றி விட்டேன்.
ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா கிளாஸ் வச்சோன்னே ஸ்ட்ரைக்கு உட்காந்தாங்க. டேய், டூஸ் டோன்ஸில் நான் டோன்ட்ஸ் பண்ணி வந்தேன், டூஸ் பண்ணி வரல. அதனால் I know த எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சாலும் சொல்லி மாற்றி அதில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தோம். ஸோ நீங்கள் மண்ணின் மைந்தர்களாக உங்களுக்கு நிறைய இங்கே இருக்கக்கூடிய குறைகள் நிறைகள் தெரியும். எந்த குறைகள் எப்படி சரி பண்ணுறதுங்கிறது யதார்த்தவாதிகளால் கொண்டு வர முடியும். அரசியல்வாதிகள் அவங்க நிறைய சொன்னாங்க, அரசியலில் கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் சொல்கிறதுல அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸு ப்ராப்ளம்லாம் இருக்குது. நம்ம கூட தோள் கொடுத்து போராடுற இடத்துல போராடி, சீராட்ட வேண்டிய இடத்துல சீராட்டி அவங்களே அணுகி, ஏன்னா வல்லரசுனே அன்னைக்கு கேட்ட ரொம்ப இன்றைக்கி போய் நீங்கள் எடுத்து பாருங்கள், கெசட்டில் இதில் இருக்கும் சட்டமன்ற குறிப்பில் வல்லரசு வந்து உசிலம்பட்டிக்கு தொழிற்பேட்டை வேணும்னு கேட்டார் அப்படின்னு. ஸோ அவங்க காலத்துலேருந்து முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஏன் நடக்கலை அப்படின்னா தமிழ் செல்வன் சொல்ல மாதிரி கால சூழல்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகும்போது போக வேண்டியது. நான் ஒரு அமைப்பில் இருந்தேன், உசிலம்பட்டிக்குள்ளே இருந்தேன். உசிலம்பட்டி விட்டு மதுரைக்கு போனேன், மதுரையை விட்டு சென்னைக்கு போனேன். இப்போ ஐ ஆம் சிக்ஸ்டி ஃபோர், ஐம்பத்தெட்டு வயசு எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜாமா. இப்போ கொஞ்சம் காலேஜுக்கெலாம் ரெண்டு வருஷம் கிரேஸ் பீரியட் கொடுத்து அறுபது வருஷம் ஆக்கிட்டாங்க. யூனிவர்சிட்டிக்கு அறுபத்தஞ்சு என்ன சார், விசிக்கு தான் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு அறுபத்தஞ்சு.
So I am in sixty four. ஐம்பத்தெட்டு வயசில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தேன். இன்றைக்கி உலகளாவிய தொழிலதிபரோட இணக்கமாக இருக்கேன். எனக்கு ஒரு இடத்துல ரிஜெக்ஷன், ஒரு இடத்துல என்னுடைய நண்பர்களை கொண்டாந்து இல்லை யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ வெளியே போகக்கூடிய சூழல் வந்துச்சு. எங்கள் அமைப்புலேருந்து வெளியே வர சூழ்நிலை வந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஃபாதர் ஜெகத் மிஸ்ரோட வந்து இன்றைக்கி ஒரு முப்பது நாடுகளில் பெரிய அப்படின்னா தெரியக்கூடிய அளவிற்கு எங்களுடைய நிறுவனத்தை மட்டும் இல்லாமல் நம்ம சர்வீஸ் ஓரியன்டாக உள்ளே உள்ளே போய் ஒரு ஐம்பதாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய சேர்ந்துருக்கிறேன். நான் என்ன படிச்சிருக்கேன், முப்பத்தி நாலு மார்க்கு அஞ்சு வருஷம் அரியர் வச்சு படித்தாலும் நீங்கள் யாருமே அதை விட தாண்டினவங்க. அப்போ you can come up but you give for the society. நான் ஐம்பது வயசில் கண் தானம் எழுதியிருக்கிறேன், அறுபது வயசில் உடல் தானத்துக்கு பதிவு பண்ணிட்டேன். இதையும் பெருமைக்கு சொல்லலை, அந்த awareness to create awareness. You please register your eyes for donation, register your body for donation. அதை தாண்டி நான் சொல்ல வந்த செய்தி, பிறந்த மண்ணுக்கு முதல்ல உங்கள் குடும்பத்துக்கு, உங்களை பெற்றவங்களுக்கு, அடுத்து உங்களுடைய கல்வி நிறுவனத்துக்கு, அடுத்து நீங்கள் பிறந்த மண்ணுக்கு, இந்த ஆர்டரில் you go for. நான் வந்து இந்த மண்ணிற்கான என்ன ஒரு காரியத்தை செஞ்சாலும் என்னால் முடிந்த நிதி, என்னால் உடை முடிந்த உடல் உழைப்பு, அறிவாற்றல், நெட்வொர்க். இன்றைக்கி உலகத்தை யார் ரூல் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா நெட்வொர்க்கிங் பண்ணுற ஒரு அமேசான், அந்த மாதிரி நிறுவனங்கள் தான் ஆப்பிள். யாரெல்லாம் யாருக்கிட்ட டேட்டா இருக்கோ they are ruling the world. அதனால் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுங்கள், நெட்வொர்க் வைங்க. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறேன்னு உங்களால் யார்கிட்டயா பேச முடியுமாப்பா? நெட்வொர்க்கிங்கில் இருந்தால் தான் பேச முடியும். ஸோ நெட்வொர்க்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். இந்த அமைப்பு ரொம்ப சிறப்பாக அந்த ஆய்வு பணி எடுத்திருக்கிறீங்க. இந்த ஆய்வை முறைப்படுத்தணும்னா அந்த அந்த நெட்வொர்க்கை கொண்டு வாங்க தம்பி. ஏன்னா ஐயாவுக்கு, ஏன்னா அவங்களும் கல்வியில் மிகச்சிறந்த ஆளுமை. அவங்க பையனை எனக்கு நல்லா தெரியும். நம்ம குயின் மேரால ஒரு ஃபங்க்ஷனில் வந்தப்போ மீட் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் பாருங்கள், அங்கே போயிருந்தாலும் கூட அவர் மண்ணைத்தான் நேசிக்கிறார், மண்ணைத்தான் நினைக்கிறார். அதனால் நீங்கள் இந்த மண்ணை நேசிங்கள். நாளை என்ன ஒரு ஸ்டேட்டஸ் பண்ண மண்ணை நேசிங்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இதை வந்து அப்படியே ஒரு சிஸ்டமாக அடுத்த கட்டமாக கொண்டு வந்து தமிழ்நா மத்திய உசிலம்பட்டி விட்டு வெளியே இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை ஒருங்கிணைச்சு, நான் சொன்னேன் விஜயன் ஸ்டேட்ஸில் இருக்கேன், டேய் வாடா அவர் ஸ்பான்சர் பண்ணுறான் அப்படின்னா வீல் கம் அப்.
நம்ம ராஜமோகன் என்விராக்கர் தம்பி, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், ஏன்னா பிளைண்டாக போய் கேட்க முடியாது. ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுக்க நிறையா இருக்கிறாங்க. இதில் இந்த களப்பணி ஆய்வு பண்ண மாதிரி உசிலம்பட்டி விட்டு வெளியேறி நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்களும் ஆய்வு பண்ணுங்க. அதை ஒரு நெட்வொர்க் பண்ணி எடுங்க. அவங்களெல்லாம் கொண்டாந்தா தான், ஏற்கனவே முன்னால் பேசினவங்க சொன்ன மாதிரி எல்லாருமே we cannot depend the government it's அரசாங்கத்தை மட்டுமே எதிர்பாராம நமக்கு நாமே திட்டம் மாதிரி இதில் என்னென்ன ஸ்கீம் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமும் பண்ணுங்க. நான் என்னால் முடிஞ்ச நானும் தர்றேன். யாராட்டையெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ண முடியுதுன்னு ஒரு பிளான் பண்ணுவோம். First you please collect இந்த ஃபெமிலியாரிட்டிஸ். உசிலம்பட்டியை சேர்ந்த வசதி குறைவாக இருப்பார், ஆனால் பெரிய கனெக்டில் இருப்பார். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் நிறைய பணம் வாங்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து corporate social responsibility two percent நிறையா கொடுக்கணும்னு இருக்கு. கதவை தட்டிக்கிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு இடத்துல திறக்கும். ஸோ அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் we can approach. இதெல்லாம் எடுத்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு, அவர் தம்பி சொல்லிட்டு போனா, அவர் இவர் அண்ணன் சொல்லிட்டு போன இருபத்தாறு எல்லா விஷயங்களும் என்ன சிறப்பாக கொண்டாடணும். இருபத்தேழாவது விஷயமா இதில் நீங்கள் செய்யக்கூடியது நான் சொன்ன அதை சேர்த்துக்கிடுங்க. அந்த people from Usilampatti who are migrated, வெளியே போய் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை ஒருங்கிணைச்சு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுங்க. அந்த ட்ரஸ்ட்டுடைய பர்பஸே வந்து purely for spending to the mobilise the funds and spending to the development of our Usilampatti.